அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் டயபிட்டிஸ்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றோம்னா, மாத்திரைகள் எடுத்து எடுத்து ரிப்போர்ட்ல நார்மல் நார்மல்னு சொல்லிட்டு இருக்கிறோம். உடம்பினுடைய ஹெல்த் எப்படி இருக்குன்னு பார்த்தா டோட்டலா ஸ்பாயில் ஆயிடுது. இல்ல எடுக்கிற மாத்திரையாவது குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு குறைக்கிறாங்களான்னு பார்த்தா இல்ல, கூட்டிக்கிட்டே போறோம். அப்போ அது மருந்து கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மருந்து எடுத்தீங்கன்னா உடம்பு எப்படி இருக்கணும், ஹெல்த்தா இருக்கணும். நாளாக நாளாக மருந்தினுடைய அளவு குறைக்கிற மாதிரி இருக்கணும், அது இல்லையா? அப்படி இல்லாம ஒரு 500 பவர் 1000 பவரா மாத்தி 1500 மாத்தி அப்புறம் இன்ஜெக்ஷன் லெவலுக்கு மாறுதுன்னா நம்ம எடுக்கிறது குணப்படுத்தக்கூடிய மருந்து இல்லை, தற்காலிகமாக கட்டுப்படுத்துகின்றது. அப்போ ஒரு மருந்துகள் எடுத்து உடம்பு ரொம்ப பலகீனமா இருக்கும்போது நம்ம நினைச்சிடறோம் இந்த வியாதியாலதான் உடம்பு பலகீனமா இருக்குது. அதனால அப்படி அல்ல. ஒரு சர்க்கரை வியாதியா இருந்தால் கூட கட்டுப்படுத்துகிற மருந்துகளை விட குணப்படுத்துகின்ற துவர்ப்பு சுவை, ஆகாரத்துல கண்ட்ரோல் பண்றது, உடற்பயிற்சி செய்யறது, அந்த வாழ்வியல நல்ல மாற்றங்களை மேற்கொள்கின்ற நபர்களுக்கு உடல் பலகீனமாகிறது, சோர்வாகிறது, சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது மிக மிக குறைகிறது. ஸோ இதை நம்ம கன்சிடர் பண்ணியாச்சுன்னா மிகச்சிறந்த வகையில குணப்படுத்தவே முடியாதுன்னு சொல்ற வியாதிகளை கூட அற்புதமாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அடைய செய்ய முடியும். செஞ்சு பார்க்கலாமா?